நாளை அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் தேடல் நண்பர்கள் இலவச பயிற்சி மையம் சார்பாக இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 9ஆம் வகுப்பு இயல் 3ல் இருக்கிற திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? 9ஆம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள். ஏற்கனவே 8ஆம் வகுப்பு வரைக்கும் பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற திருக்குறள் அதிக எல்லாமே பார்த்தாச்சு. சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு வந்தாச்சு. 6, 7, 8 ஏற்கனவே பார்த்தாச்சு. அதோட வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அங்கேருந்து கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி 9th பார்ப்போம். சரிங்களா? 9th இயல் 3ல் இருக்கிற திருக்குறள் வாங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 20 திருக்குறள் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் போகும் 9th 10th மட்டும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொறையுடைமை அதிகாரத்துலேருந்து ஒரு 3 திருக்குறள் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். முதல் திருக்குறள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச திருக்குறள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. அதாவது தன்னை ஒருத்தங்க தோன்றும், நம்ம நிலத்தை தோன்றோம், ஆனால் அந்த நிலம் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. அது மாதிரி தான் நம்மளை ஒருத்தவங்க துன்பப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை நம்ம பொறுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு சிறந்த உவமை அணிக்கு எடுத்துக்காட்டான திருக்குறள். சரிங்களா? இந்த மாதிரி அணி கொடுத்துருக்கிற எல்லா திருக்குறள்களையும் மறக்காமல் முடிஞ்சால் ஒரு நோட்டு போட்டு கூட எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? கடைசி டைம் ரிவிஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து, திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறநல்ல செய்யாமை என்று. அதாவது நமக்கு திறனல்ல தற்பிறர் செய்யணும், அதாவது நமக்கு பிறர் வந்து தரக்கூடாத துன்பத்தை கொடுத்தாலும் நோனந்து அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு அறநல்ல செய்யாமை நின்று கஷ்டப்பட்டு என்ன பண்ணணும், நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சரி நம்ம கஷ்டப்பட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு நாம் எந்த ஒரு துன்பத்தையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? பொறையுடைமைன்னு வேறு ஒன்றுமே இல்லை, பொறுமையோடு இருக்கிறது தான் பொறையுடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து, மிகுதியால் மிக்கவை தாம்தாரை மிகுதியால் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். மிகுதியால் மிக்கவை செய்தாரை தம் தம் தகுதியால் வென்றுவிடல். அதாவது மிகுதியால் மிக்கவை செய்தாரை அப்படின்னா, மிகுதியால் மிக்கவை அப்படிங்கிறது என்ன அர்த்தம் தருதுன்னா, அந்த இடத்துல தாங்கிட்ட பொருள் அதிகமாக இருக்கும்ல அப்படிங்கிறீங்க. பொருள் அதிகமாக இருந்தால் என்ன வரும், ஒருத்தங்களுக்கு செருக்கு அப்படிங்கிற ஆணவம் வரும். சரிங்களா? அது வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆணவத்தினால ஒருத்தங்க நமக்கு துன்பத்தை கொடுத்தாங்க அப்படின்னா என்ன பண்ணணுமா, செய்தாரே தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் அப்படின்னா என்ன பண்ணணும், நான் நம்மளோட தகுதியான வென்றுவிடல். இந்த இடத்துல தகுதியான் அப்படிங்கிறது வந்து பொறுமையாக சொல்கிறாங்க. சரிங்களா? அவன் எவ்வளோ தான் கஷ்டப்படுத்தான்னு பாருங்க, நம்ம பொறுமையோடு இருந்தாலும் அதுவே போதும், அவனே எரிச்சப்பட்டு போயிடுவான் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல சொல்ல வராங்க. சரிங்களா? அடுத்து தீவினை அச்சத்துலேருந்து 2 தீவினை அச்சம் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துலேருந்து 2 திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அதாவது தீயை வந்து தீயவற்றையே தருதல். சரிங்களா? அதாவது தீமையான செயல்கள் வந்து என்றைக்குமே நமக்கு தீமையை தான் தரும். சொல்லுவாங்களே, வினை விதைத்தவன் வினையாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம கெட்டது செஞ்சால் கெட்டதே நடக்கும், நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும். அதேமாதிரி தான் கெட்டது செய்கிறவங்க என்ன செய்யலோ அதே மாதிரி தான் நமக்கு கெட்டது வரும். நம்ம கெட்டது செஞ்சால் நமக்கு கெட்டதாக வரும். அதனால் அந்த தீய, இந்த தீமையை வந்து நம்ம என்னது, தீயை விட கொடுமையான ஒன்றா கருதி அதை செய்கிறதுக்கு அஞ்சணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா தீ வந்து எவ்வளோ கொடூரமானதுன்னு நமக்கு தெரியும், எல்லாத்தையும் அழிச்சிரும். ஸோ அப்பேற்பட்ட தீமையை நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது செய்கிறதுக்கு அஞ்சணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து மறந்தும் பிறர்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. பாருங்கள், மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அப்படின்னா மறந்து கூட பிறருக்கு ஒரு சின்ன கெடுதல் கூட செய்ய நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சா நினைத்தவருக்கு கெடுதல் செய்ய அறம் நினைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தப்பித்தவரி மனசால் கூட அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கணும், தீமையை செய்யணும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்படி நினச்சோம் அப்படின்னாலே போதும், அறம் வந்து கண்டிப்பாக நம்ம நினச்சதுக்கான தண்டனையவே அது கொடுத்துரும். செய்யலைனாலும் பரவாயில்ல, அதை நினச்சாலே அதுக்கான தண்டனையை நம்ம அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்த கேள்வி அதிகாரத்துலேருந்து ஒரு 4-5 tirukkural வந்திருக்கும் பாருங்கள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது செல்வத்தில் எல்லா செல்வங்களோட சிறந்த ஒரு செல்வம் அப்படின்னா அது கேள்வி செல்வம் தான். அடுத்தவங்கள்ட்ட கேள்வி கேட்குறது. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடியோ பார்த்து முடிக்கும் போதும் உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அதுதான். ஏன்னா நம்ம கேள்வி கேட்க கேட்க தான் நமக்கான பதில்கள் கிடைக்கும். பதில் கிடைச்சா தான் தெளிவு தெரியும். ஏன்னா நீங்கள் உருவாக்கின கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்கும்போது என்றைக்குமே அந்த கேள்விக்கான பதிலை மறக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறார். நம்ம tnpsc படித்த பாஸ் ஆகி குரூப் 1 போஸ்டிங்கில் இருக்கிறவங்க கூட நீங்கள் பிடிச்சி கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நிறைய test எழுதி பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா நிறைய கேள்விகள் அவங்க படித்து பார்த்துருப்பாங்க. விடைகளை படிக்கிறத விட கேள்விகள் அதிகமாக படிக்கணும். ஏன்னா விடைகள் வந்து ஏதாச்சும் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டடாக வந்துடும். ஆனால் கேள்வி எந்தளவுக்கு கஷ்டமாக கேட்க முடியுமோ அந்தளவுக்கு கொஸ்டின்ஸோட தரம் உயரும். அதனால தான் கேள்விங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அதாவது எவ்வளோ சிறிதானாலும் நல்லவத்தையே கேளுங்கள், கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும். யாருக்கிட்ட கடவுள்கிட்ட போய் கேட்கங்க அப்படின்னா அது எவ்வளோ சின்ன விஷயமா இல்லை, யாருக்கிட்ட கேட்டாலும் சரி, கடவுள்கிட்டயே கேட்டாலும் சரி, அது எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லதே கேளுங்க. அந்தளவுக்கு நல்லதே கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு நமக்கு பெருமை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ சின்ன அளவாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமை நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நுணங்கிய கேள்வியர் அல்லர் வணங்கிய வாயிற் அறிதல் சாரி வாயில் ஆதல் அரிது. நுணங்கிய கேள்வியர் அல்லர் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. அதாவது நுட்பமான கேள்வியறிவு இல்லாதவர் வந்து அடக்கமான சொற்களை பேசுவது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், ஒருத்தவங்க சொல்கிறத நுட்பமாக கேட்டு தெரிஞ்சுக்கிறது அறிவு இல்லாதவங்க வந்து எப்படிப்பட்டவங்க, அடக்கமான சொற்களை பேசுவது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா கேள்வி அடுத்தவங்க பேசுகிறத கேட்கணும் அப்படின்னா நம்ம அதிகமாக பேசக்கூடாது. கேள்வி என்னவோ கேள்வி மட்டும் கேட்கணும், என்ன தெரியணுமோ அதை மட்டும் கேட்கணும். தேவையில்லாமல் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா தேவையில்லாத டாபிக் தான் போகும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் அந்த கேள்வி அறிவு அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லைன்னா தேவையில்லாத தான் கேட்டுக்க நிற்போம் அப்படிங்கிறது தான் அடக்கம் இல்லாத அடக்கமான சொற்களை பேசுவது அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்படி அடக்கம் இல்லாமல் தான் பேசுவாங்க அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் இல். பாருங்கள், செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் அவியினும் வாழினும் ஏன் அப்படிங்கிறாங்க. அதாவது கேட்பதன் சுவையை உணராத மக்கள், அந்த மக்கள் வந்து என்ன சொல்ல, அடுத்தவங்கள்ட்ட கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு வந்து ஒரு இன்பமான இது விஷயம். அந்த இன்பத்தை உணராத மக்கள் வந்து எப்படி இருப்பாங்களாம், நாக்கோட சுவையை மட்டும் உண்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாக்கோட சுவைக்காக மட்டும் உண்பவர் இருந்தால் என்ன, இறந்தா என்ன அப்படிங்கிறத தான் சொல்கிறது. சரிங்களா? அதனால சொல்லுங்கள், கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? உங்களுக்கு பாடம் நடத்துகிற இடத்துல இருக்கட்டும், இல்லை வேறு இடத்துல என்ன உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ அது ரிலேட்டடாக இருக்கிறவங்கள்ட்ட போய் கண்டிப்பாக கேள்வி கேளுங்க, உங்களுக்கான பதில் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து ஒரு 3 திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அதாவது ஒருவரோட குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அதில் வந்து மிகுதியானதை கொண்டே அவரை பற்றி முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையை அணியை சார்ந்தது. சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பாருங்கள், குணம் நாடி குற்றமும் நாடி, நாடி நாடின்னு வரும் பாருங்கள். குணம் நாடி குற்றமும் நாடி மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு நாடி 3 இடத்துல வந்துடுச்சு. சரிங்களா? அதாவது ஒருவரோட குணத்தை வந்து ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த குணத்தையும் ஆராயணும், அவங்க பண்ண குற்றத்தையும் ஆராயணும். சரிங்களா? இந்த ரெண்டில் எது அதிகமாக இருக்கோ அதை வச்சு தான் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். சரிங்களா? ஓகே. அடுத்து பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைக்கல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளைகள். ஒருவரோட பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளை ஆராய்ந்து அறியும் உரைகள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒருத்தவங்களோட பெருமை சரி, இல்லை அவங்களோட சிறுமையாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு அவங்க பண்ணுற செயல்பாடுகள்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? இது வந்து ஏகதேச உருவக அணியை சார்ந்தது. ஏகதேச உருவக அணியை சார்ந்தது. அடுத்து தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயரவும் தீரா இடும்பை தரும். தேரான் தெளிவும் தெளிந்தகண் ஐயரவும் தீரா இடும்பை தரும். வேறு ஒன்றுமே இல்லை. ஒருத்தவங்களை பற்றி ஆராயாமல் இல்லை அவரை தேர்வு செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் அவரை பற்றி ஐயப்படுதல், அதாவது அவங்க என்ன பண்ணிடுவாங்களோ மாட்டாங்களோ அப்படின்னு பயப்படுறது, இந்த ரெண்டுமே என்றைக்குமே தீராத துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ஒற்றாடல் அதிகாரத்தில் இருந்து ஒருத்தர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒற்றற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்குழல். பாருங்கள், ஒற்றற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்குழல். அதாவது அந்த காலத்தில் அரசர்கள் இருந்திருப்பாங்களா, அவங்களுக்கு தேவையான தகவல்கள் வந்து இந்த ஒற்றர்கள் மூலமாக கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்பை விங், IT wing அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம், உளவுத்துறை அப்படின்னு. அதை தான் ஒற்று அப்படிங்கிறத அந்த காலத்தில் தமிழில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி ஒரு ஒற்றர் வந்து சொன்ன தகவலை இன்னொரு ஒற்றர்கிட்ட கேட்டு அது சரிதானா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றின முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா எங்கே வேணாலும் தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஒரு ஒற்றன் சொல்லதை இன்னொரு ஒற்றன்ட்ட கேட்கணும். அது மாதிரி தான் இப்போ ஒரு பாடம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர் யாரோ அவங்கள்ட்ட கேட்கணும். அதே மாதிரி எதுவும் சின்ன சின்ன சந்தேகம் இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அதை இன்னொரு டீச்சர்கிட்ட கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வினை தூய்மை. ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ ஆதும் எனும் அவர். ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ ஆதும் எனும் அவர். அதாவது வாழ்க்கையில் உயர நினைப்பவர் வந்து உயர்றதுக்கு நினைப்பவர் வந்து தான் புகழை கெடுக்கிற மாதிரியான எந்த ஒரு செயல்களையும் செய்யக்கூடாது, அதை புறந்தள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அடுத்து ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தன்னோட தாய் வந்து பசியில் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் கூட சான்றோர் பழிக்கும் செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள், வாழ்க்கைக்கு முக்கியமானது. அடுத்து சலத்தால் பொருள் செய்தை மாத்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரியற்று. சலத்தால் பொருள் செய்தை மாத்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரியற்று. அதாவது தீய செயல்களால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் வந்து எப்படி இருக்கும்? நம்ம தீமையான செயல்களை செஞ்சு ஒரு பொருள் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பொருள் சேர்க்குறது எப்படி இருக்குமா? பானை செய்யும்போது கடைசியாக ஒன்று பண்ணுவாங்க. என்னென்னா அந்த பானையை உலையில் விட்டு சுடுவாங்க. சரிங்களா? சூளையில் வச்சு சுடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி சூளையில் வச்சு சுட்டால் தான் அந்த பானையில் நீர் ரொம்ப நேரத்துக்கு தேக்கி வைக்க முடியும். அப்படி சுடலை அப்படின்னா அந்த நீர் பானையில் எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சாலும் சரி பானை தண்ணி ஊற்ற ஊற்ற கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரியானது தான் தீய செயல்கள் வந்த பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து உவமை அணி வகையை சார்ந்தது. என்ன சொல்லியிருக்கேன்? அணி வகையை கொடுத்துருந்தா ரொம்ப முக்கியமாக படிச்சிடணும் அப்படிங்கிறது. அடுத்து பழமை அப்படிங்கிற அதிகாரத்தை வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். விளைதகையான் வேண்டி இருப்பர் தொழுதகைய கொள்கையார் கேளாது நட்டார் செய்யின். விளைதகையால் வேண்டி இருப்பர் கொழுதகையார் கேளாது நட்டார் செய்யின். அதாவது நட்போட உரிமையில் தம்மை கேட்காமலே ஒரு ஒரு செயலை செஞ்சாலும் நட்பு பாராட்டுவோர் வந்து விருப்பத்தோடு அச்செயலுக்கு உடன்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது உங்களோட ஃப்ரெண்டு, உங்களோட நண்பர் உங்களை கேட்காமலே ஒரு செயலை செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இருக்கணுமா? அந்த செயல் நல்ல செயலாக இருந்தாலும் சரி அப்படின்னா அந்த இதை விருப்பத்தோடு அதுக்கு உடன்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு உண்மையாக இருக்கிற நண்பர் வந்து உங்களுக்கு தவறு செய்ய நினைக்க மாட்டார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் நண்பர் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அதையும் நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தீ நட்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் இருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. கனவினும் இன்னாது மன்னும் வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. கனவினும் இன்னாது மன்னும் வினைவேறு சொல்வேறு வட்டார் தொடர்பு. அதாவது செயல் வேறு சொல் வேறு அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு மனிதர்கள்ட்ட வந்து நம்ம நட்பு பாராட்டக்கூடாது. அப்படி பாராட்டணும் அப்படின்னா அந்த நட்பு நமக்கு கனவுல கூட இனிமையை தராது, கஷ்டத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இருப்பாங்களா, அந்த மாதிரி மனிதர்களோட நட்பை கனவுல கூட நினச்சி பார்த்துடக்கூடாது. அப்படி இருந்தால் கூட விட்டுறணும். அப்படி இருந்துச்சுன்னா அது கனவுல கூட நமக்கு இனிமையை தராது, எப்போவுமே துன்பத்தை தான் தரும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாரு. அடுத்து பேதமை அதிகாரத்தில் இருந்து 2 tirukkural கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். அதாவது தகாத செயலுக்கு வெக்கப்படாமை 1, 2 தக்கவற்றை நாடாமை, மூணாவது பிறரிடம் அன்பு இல்லாமை. இந்த மூணு பண்பு, இந்த மூணு பண்பில் எதை எதை பாதுகாக்காமல் இருக்கிறோமோ அப்படி பாதுகாக்காமல் இருந்தோன்னா இது எல்லாமே யாரோட செயல்? பேதை, அதாவது அறிவற்றவர்களின் செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது நம்ம தெரிஞ்ச செயலுக்கு நல்லா செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் அதுக்கு வெக்கப்படாமல் இருக்கிறது. தக்கவற்றை நாடாமை, உரிய பொருளை நாடாமை. ஏன்னா எங்கே யார்கிட்ட எதை கேட்கணும் அப்படிங்கிறத தெரியணும். அப்படி இல்லாமல் வேறு தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத இதை கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அடுத்தவங்க மேலே அன்பு காட்டாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பண்பெல்லாம் இருக்கிறது யார்கிட்ட இருக்குமா? பேதைக்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் பாருங்கள், ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையரில், தானடங்கா பேதையின் பேதையரில். அதாவது படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் அதன்படி தானும் நடக்கணும். அதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கு அழகு. அப்படி நடக்காத மனிதர்களை வந்து எப்படி பேதை, அறிவற்றவர்கள் போல் இருக்கிற பேதை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், படிக்கணும், படிக்கிறதை உணரணும். ஒன்று படிக்கணும், படிக்கிறதை உணரணும், உணர்ந்ததை மற்றவர்களுக்கு கூறணும். அது மட்டும் இல்லாமல் அதன்படியே நாமும் நடக்கணும். சரிங்களா? இந்த பண்புகள் இல்லாதவங்க தான் பேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து திருக்குறளில் நூல்வழி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நூல்வழி அப்படிங்கிறது இது வந்து பாக்ஸ் கொஷின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸ் கொஷின் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? உலக பயன்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக, உலகத்தோட பயன்பாட்டிற்கு நம்ம தமிழினத்தோட பங்களிப்பாக அமைந்த நூல் தான் இந்த tirukkural. சரிங்களா? இது வந்து இனம், சாதி, நாடு இந்த மாதிரி எந்த வித அடையாளத்தையும் குறிப்பிட்டு முன்னிலைப்படுத்தாத ஒரு நூல். அதனால தான் இதை உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் நம்ம அழைக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் கேட்டால் சொல்ல தெரியணும். முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை. இது எல்லாமே திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள். சரிங்களா? அடுத்து திருக்குறளுக்கு உரை எழுதுவர்கள், அதாவது திருக்குறளுக்கு விளக்கம் இந்த சொல்லுவாங்களா, அந்த விளக்க உரை எழுதுனவங்க 10 பேர். யார் யார் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தருமர், மணக்குடவர், தாமதத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையப்பர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். இவங்க எல்லாருமே திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள். இந்த உரைகள்லேயே சிறந்த உரை அப்படின்னு கேட்டால் அது பரிமேலழகர் எழுதின உரை தான் சிறந்த உரை அப்படின்னு இன்றைக்கும் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து இந்த நூல் வந்து திருக்குறள் வந்து எந்த நூல் வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டால் 18 கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. சரிங்களா? எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சங்க நூல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 18 மேற்கணக்கு நூல்கள் எது, 18 கீழ்கணக்கு நூல்கள் எது அப்படிங்கிறத தெளிவாக படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து திருக்குறளோட பெருமையை பாடுறதுக்காகவே ஒரு நூல் எழுதியிருக்காங்க. சரிங்களா? அந்த நூல் தான் திருவள்ளுவ மாலை. சரிங்களா? திருக்குறளோட பெருமையை பாடுவதற்காக போற்றி எழுதப்பட்ட நூல் தான் திருவள்ளுவ மாலை. சரிங்களா? அடுத்து உலகில் பல மொழிகளிலும் பல முறை மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படின்னு பெருமை கொண்டதும் இந்த திருக்குறள் தான். அதே மாதிரியே இந்திய மொழிகள்லேயே தன்னோட ஆற்றல் மிக்க அறக்கருத்துக்களால் இடம்பெற்றதும் திருக்குறள் தான். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற பாதி மொழிகளுக்கு மேலே திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. அதனால தான் திருக்குறள் மிக சிறந்த ஒரு நூல், உலக பொதுமறை அப்படின்னு போற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் இந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின், ரொம்ப முக்கியமானது. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு கேட்டால் என்னென்னு சொல்ல தெரியணும், அது திருக்குறள். அடுத்து பிற அறநூல்களைப் போல அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். அதாவது திருக்குறளை இயற்றியவர் யாருன்னா திருவள்ளுவர். திருக்குறளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் யாருன்னு பார்த்தோம். இப்போது திருவள்ளுவர் வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்னென்னு பாருங்க பார்ப்போம். நாயனர், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர். இது எல்லாமே திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் பெயர்கள். குழப்பிடக்கூடாது. திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் பெயர்கள் எது, திருக்குறளுக்கு வழங்கப்படும் பெயர்கள் எது அப்படிங்கிறத தெளிவாக படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? பொறுத்துக்களை இதை கேட்பாங்க. ஓகே, அடுத்து book back கொஸ்டின் பார்ப்போம். படத்திற்கேற்ற குறளை தேர்வு செய்க. படத்தில் என்ன பண்ணுறாங்க? ஒருத்தர் மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, சுற்றி இருக்க கேட்குறாங்க. காது, வீடு, நகை, என்னது இருக்குது? நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். அதாவது பேதையை பற்றி சொல்லியிருக்காங்க, இது கிடையாது. விளைதகையான் வேண்டியிருப்பார் தொழுதகையார் கேளாத நாட்டார் சேன், இதுவும் வராது. கடைசி என்ன இருக்குது? செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. இது சரியான விடை. ஏன்னா எவ்வளவு செல்வம் இருந்தாலும் இருக்கிற செல்வங்களே பெரிய செல்வம் அது செவி செல்வம் தான். அதாவது அடுத்தவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான். சரிங்களா? அப்போ செவி செல்வமே சிறந்த செல்வம் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். அடுத்து பாடலின் பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. பாடலோட பொருளுக்கு பொருத்தமான திருக்குறள் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆண்டில் இளையவள் என்று அந்த அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்தென்னை ஏளனம் செய் மாண்பற்ற காரிருள் உள்ளத்தான் காந்திமதி நாதனை பாரதி சின்ன பயல். இது வந்து பாரதியாரோட சிறந்த ஒரு பாடல் நூல். சரிங்களா? பாரதியாரோட கவித்திறமையும் சோதிக்கிறதுக்காக இவர்கிட்ட ஒரு பாடல் பாட சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ பாரதி பாடினது தான் இந்த நூல். சரிங்களா? பாடல் இதுக்கு வந்து என்னது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? செவியில் சோழ வாயினரும் மக்கள் அவியினும் வாழினும் என். அதை கேட்குறத இது அப்படியா? கேட்குறதோட இன்பத்தை பெறாத மக்கள் நாக்கில் இருக்கிற நாக்கு சுவையோட இன்பத்தை பெறதில் என்ன பயன் அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா இது வராது. இந்த பாடல் பொறுத்தனா ஆண்டில் இலை ஒன்று, அதாவது வயசில் சின்ன பையன் ஒன்றும் அதே அகந்தையினால் ஈண்டிர் இழுந்தது நீ என்னை ஏளனம் செய். அதை நான் உன்னை விட வயசில் சின்னவன் அப்படிங்கிறக்காண்டி என்னை வந்து நான் என்னால் பாட்டு பாட முடியாது அப்படின்னு நினச்சி நீ இது சொல்கிறேன் அப்படின்னு பாரதியார் வந்து கேட்டிருப்பார். அப்போ என்னது? மிகுதியான் மிக்கவை தாரே தாம்தம் தகுதியான் வென்றுவிடல். அதாவது அவங்க பெரியவங்களாகவே இருக்கட்டும், அப்படி இருக்கிறப்போ தன்னோட பொறுமையால் வென்று விடணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்கிறார். இங்கே என்ன பண்ணுறாரு பாரதியார் எப்படி பாடியிருக்காரு பாருங்க. என் வயசு என்னை விட நீ வயசில் பெரியவன் அப்படிங்கிறக்காண்டி வயசுலேயும் பெரியவன் இந்த துறையிலையும் பெரியவன் அப்படிங்கிறக்காண்டி நீ ஒரு இது இல்லை, என்னை இகழ்ந்து பேசாத அப்படிங்கிற மாதிரி தான் பாரதி இந்த இடத்துல பாடியிருப்பார். அப்போது மிகுதியான் மிகவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றார்கள் அப்படிங்கிற இந்த திருக்குறள் தான் சரியான விடை. அடுத்து பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொருள் தருக. பசுமண் களத்தினீர் பெய்திரியற்று அப்படின்னா சுடாத மண்கலத்தில் நீரூற்றி வைப்பதைப் போல. தர்மம் தத்தம் கர்மமே கட்டளைகள். அதாவது ஒருவனோட செயல்பாடுகள் தான் அவனோட உரசி அறியும் உரைகள் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அனைத்தானும் ஆன்ற பெருமை தருவது என்னதுன்னா அவ்வளவிற்கும் பெருமை உண்டாகும். என்ன அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் அப்படிங்கிறதுக்கான பொருள். சரிங்களா? அடுத்து என்றைக்கும் தீராத இடும்பை தருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று ஆராயாமை மற்றும் ஐயப்படுதல். அதாவது என்ன சொல்லியிருந்தேன் இப்போ கூட இல்லை, கடைசியாக தான் விளக்கம் கொடுத்துருந்தேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒரு வேலையை செய்கிறதுக்காண்டி ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா தெளிவாக ஆராய்ஞ்சு அந்த நபரை தேர்ந்தெடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் வேலை அந்த வேலையை தெளிவாக செய்வாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் என்றைக்கும் தீராத இடும்பையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஆராயாமை ஐயப்படுதல் இந்த ரெண்டும் தான் தீராத இடும்பை தரும். அடுத்து சொல்லுக்கான பொருளை தொடரில் அமைத்து எழுதுக. நுணுங்கியர் கேள்வியர் நுட்பமான உடையவர் கேள்வி அறிவு உடையவர். இது வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை ஒரு ஸ்க்ரீன் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இதுக்கு ஆன்சர் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதாவது இந்த சொல்லோட பொருள் இருக்கலாம், நுட்பமான கேள்வி அறிவு உடையவர், பாதுகாக்காமை, கேட்பதால் பெறும் அறிவு, அறம் அல்லாத செயல்களை செய்யாதல், இந்த மாதிரி கேள்விகள் சரி பொருளை வச்சு ஒரு வாக்கியத்தை நீங்கள் அமைச்சு இங்கே எழுதணும். சரிங்களா? அடுத்து குருவினா கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது திருக்குறளோட ஆராய்ச்சி கட்டுரை செய்திகள். சரிங்களா? இது ஆராய்ச்சி கட்டுரையில் இருந்த செய்திகள். திருக்குறளை பற்றி முழுக்க முழுக்க படித்து ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற முக்கியமான ஒரு 13 கருத்துக்கள் இங்கே சொல்லியிருப்பாங்க. என்னென்னு பாருங்கள். திருக்குறளில் முதன் முதலில் அச்சிட்ட ஆண்டு வந்து 1812. பாருங்கள், 1812வது வருஷத்துலேயே திருக்குறளை முதன் முதல்ல அச்சிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திருக்குறள் எப்போவுமே அகரத்தில் தொடங்கி நகரத்தில் தான் முடியும். பாருங்களேன்.
என்ன மறந்தும் அப்படின்னு இருக்கும். மா அப்படின்னா மா வந்து எப்படி பார்ப்போம்? இம் கூட்டல் ஆ, பார்த்தீங்களா? அகரம் வந்துருச்சா? அதுதான் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும், நான் முடியும் பாருங்கள். கேடு நன்று இல் அப்படி மாதிரிக்கு நகரத்தில் வர்ற மாதிரிக்கே முடியும். சரிங்களா? அதுக்கப்புறம் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ரெண்டு மலர்கள். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மொத்தமே ரெண்டே ரெண்டு மலர்கள் பற்றி தான் திருக்குறளில் வந்திருக்கும். அந்த ரெண்டு மலர்கள் என்னென்னா, ஒன்று அனிச்சம், இன்னொன்று குவளை. சரிங்களா? மோக்க குலையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் வந்திருக்கும். அடுத்து குவளை மலரை பற்றி ஒரு திருக்குறள் வந்திருக்கும். அப்போ திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ரெண்டு மலர்னு கேட்டால் சொல்ல தெரியும்னா அனிச்சம் மற்றும் குவளை. அடுத்து திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே பழம் அது அப்படின்னா அது நெருஞ்சி பழம் தான். சரிங்களா? திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை வந்து குன்றிமணி விதை. ஒரே அதிகாரம் வந்து ரெண்டு முறை வர்ற, அதாவது திருக்குறளில் ரெண்டு முறை வர்ற ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல். குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் ரெண்டு முறை வரும். சரிங்களா? ஒன்று வந்து அறத்துப்பாலில் வரும், இன்னொன்று இன்பத்துப்பாலில் வரும். சரிங்களா? ரெண்டு முறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல் அப்படிங்கிற அதிகாரம் தான். சரிங்களா? அடுத்து திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ரெண்டு மரங்கள். ஃபஸ்ட்டு மலர்கள் பார்த்தோம், அனிச்சம் கோவலனை. இப்போ மரங்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒன்று பனை, இன்னொன்று மூங்கில். சரிங்களா? இது அதாவது இந்த அஞ்சும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? திருக்குறள் வர்ற மறுபடியும் அஞ்சையும் ரிப்பீட் பண்ணிடுறேன் பாருங்கள். திருக்குறளில் வர்ற ரெண்டு மலர்கள்னு கேட்டால் அனிச்சம் குவளை, ரெண்டு மரம்னு கேட்டால் பனை மூங்கில். அதுக்கப்புறம் ரெண்டு முறை வர்ற ஒரே அதிகாரம்னு கேட்டால் அது குறிப்பறிதல். திருக்குறளில் வர்ற ஒரே பழம் நெருஞ்சி பழம், ஒரே விதை குன்றிமணி. அவ்வளோதான். ஒரு 4 தடவை நீங்களும் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். எல்லாம் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, இதை ரொம்ப நல்லது அதுதான். அடுத்து திருக்குறளோட முதல் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர், அதாவது திருக்குறளோட உரையை முதன் முதலில் அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர். சரிங்களா? அடுத்து திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் வந்து மணக்குடவர். அடுத்து திருக்குறளின் கோடி அப்படிங்கிற சொல் வந்து 7 இடங்களில் வந்திருக்கும். அது மாதிரி 7 அப்படிங்கிற சொல் வந்து 8 குறளில் வந்திருக்கும். சரிங்களா? கோடி 7 7 8 அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிம்பிள் தான். கோடி 7 7 8 இதுதான் இது. அதாவது திருக்குறளில் கோடி அப்படிங்கிற இந்த ஒரு சொல் வந்து கிட்டத்தட்ட 7 இடங்களில் பயன்படுத்தியிருப்பார் திருவள்ளுவர். அது மாதிரி 7 அப்படிங்கிற சொல்லை வந்து 8 இடத்துல திருவள்ளுவர் பயன்படுத்தியிருப்பார். சரிங்களா? அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜியு போப். திருக்குறளை இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தோம்னா 104 மொழிகளுக்கும் அதிகமான மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது இப்போ அதிகரிச்சிருக்கலாம் அப்படின்னு இப்பவும் சொல்கிறாங்க. ஆனால் அதனால சிம்பிளாக சொல்லுவோம், 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க. சரிங்களா? இந்த பாக்ஸு ரொம்ப முக்கியமானது. திருக்குறள் பற்றி படிக்க ஆரம்பிச்சு இருக்கும்போது இது தேவையில்லை. ஆனால் திருக்குறள் பற்றி படித்து முடிக்கும்போது இந்த திருக்குறள் ஆராய்ச்சி செய்திகள் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஓகே, நாளைக்கு 9ஆம் வகுப்பில் இருக்க அடுத்த ஒரு 70 திருக்குறள் நாளைக்கு பார்ப்போம். இந்த திருக்குறளில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, இல்லை கேள்வி எதுவும் உங்களோட கருத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களை மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்க TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் நம்ம சேனலில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.